sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் மாறிட்டாரு. சந்திரன் இரண்டாம் இடத்தில் சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறார். எப்பவுமே இந்த சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்திருந்தாலே கொஞ்சம் ஒரு நல்ல சேர்க்கை அது கிடையாது. ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களால் சில வாக்குவாதங்கள் வரலாம். உங்க ஆண்கள் அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அக்கா தங்கச்சிங்க, நாத்தனார், மாமியார் இப்படி உறவுகள் இருந்தா நம்ம கொஞ்சம் பேசாமல் இருக்கலாம். இல்லை இவர்களுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். அதனால இன்றைய நாளில் இந்த அதாவது ஞாயிற்றுக்கிழமை வேற இன்னைக்கு நமக்கு வீட்டுல இருந்தாலே ஏதாவது பேசி ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள் வரும் இல்லையா? அதனால மேஷராசி அன்பர்கள் இன்னைக்கு அதிகம் பேசாமல் இருப்பது நல்லது. செலவுகள் வந்தால் வர வழியில நம்ம குடும்பத்திற்காக செலவு செய்யதான் வேண்டும். இன்னைக்கு மேஷராசி அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகையாக இருக்கிறதுனால சிவபெருமான் ஆலயமும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடுகளும் சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ராசியிலேயே சந்திரனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் சில பேருக்கு வரும். என்ன மாதிரின்னா அந்த kidney stones, urinary tract infections, இல்லைன்னா ஃபீவர் வர்றது, இந்த மாதிரி இருக்கும். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் கிருத்திகா நட்சத்திரம் அப்புறம் ரோகிணி நட்சத்திரம் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுவும் குறிப்பாக பெண்கள். இப்போ சில பேருக்கெல்லாம் இந்த மாதவிடாய் பிரச்சனையெல்லாம் இருக்கும். ஸோ எக்ஸசிவ் ப்ளீடிங் இருக்கலாம். உங்களுக்கு மென்ஸ்ட்ரல் சைக்கிள் அந்த டேட்ஸ் இருந்தால் ரொம்ப அதிகமாக வயிறு வலிக்கலாம். இதுல நீங்க கவனமாக இருக்கலாம். இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாதிரி லேடிஸ்க்கு ஜென்ரலா இந்த ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருந்ததுன்னா அம்மன் கோயில்ல மஞ்சள் குங்குமம் கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே இருக்கக்கூடிய புதன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பெரிதளவுக்கு நமக்கு எதுவும் இன்னைக்கு பாதிப்புகள் இல்லை என்றாலும் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் சுக்கிரனும் தூக்கமின்மையை கொடுக்கலாம். அதனால ஏதாவது நமக்கு ஒரு அசிடிட்டி ப்ராப்ளமோ இல்லை சாப்பிட்டது சரியா ஜீரணமாகாதையோ அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன கோளாறுகள் இருக்கலாம். பட் இருந்தாலும் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. ஆறு குடைய செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்து சூரியன் வீட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் நம்மளுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது நல்லது. கடகராசிக்காரர்கள், கடகராசிக்காரர்களுக்கு இன்று ராசிநாதன் சந்திரன் லாபத்தில் சுக்கிரனுடன் இருப்பது ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கான காலமாகவும் இருக்கலாம். இன்று கடகராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் நல்ல விடை கிடைக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த சில குறைபாடுகளும் இன்றைய நாளில் தீரும்.
சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சுக்கிரனுடன் இருப்பதனால் அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். ஆகவே இன்றைய நாளில் மன தைரியத்திற்காக துர்க்கையை வழிபாடு செய்யவும். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட காலமாக இருந்து வந்த மனபாரங்கள் தீரும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் சுக்கிரனும் அனுகூலமாகவே அமைகிறார்கள். ராசிநாதன் புதன் குருவுடன் இருப்பதும் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. இரண்டாம் இடத்திற்கான குடும்பக்காரகன் செவ்வாய் கேதுவுடன் இருப்பதும் இன்றைய நாளில் உங்களுக்கு குடும்பத்தில் சில குழப்பங்கள் வரலாம். ஆகவே துலாம் ராசிக்காரர்கள் உங்கள் ஆரோக்கியம் மற்றும் குடும்பத்தை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், ராசிநாதன் செவ்வாய் கேதுவுடன் இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குழப்பங்களை கொடுக்கலாம். குறிப்பாக பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகளோ அல்லது கர்ப்பிணி பெண்களுக்கோ உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆறு குடைய செவ்வாய் கேதுவுடன் இருப்பதனால் கடன் பிரச்சனைகளும் வந்து போகும். பொருளாதார சிக்கல்கள் மற்றும் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். இருந்தாலும் புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கை வெற்றி அடையும். திருமண யோகங்கள் கை கொடுக்கும். இப்ப ஆடி மாதத்திற்காக நம்ம திருமண முயற்சிகளோ அல்லது திருமண விஷயங்களோ பேசாமல் இருக்க வேண்டாம். உங்களினுடைய முயற்சிகளை நீங்கள் தொடரலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் இவர்களினுடைய பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு உண்டு. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனம் நிறைவான நாளாக இருக்கும். பல நாட்களாக உங்களுக்கு வராத பண பாக்கிகள் இன்று வந்து சேரும். கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். இன்று வீடு வாங்குவது, விற்பது மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களினுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபகரமான நாளாக இருக்கும். வியாபாரிகளுக்கும் நல்ல நாளாக அமைகிறது. கும்பராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். ராசியில் ராகு பகவானும் 6ஆம் இடத்தில் சூரியனும் இருப்பது உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளில் கவனம் தேவை. புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நண்பர்களால் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. புதிய நண்பர்களிடத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது.
மீனராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் சில பண பிரச்சனைகளை கொடுக்கும். நண்பர்கள் மூலமாகவோ அல்லது உங்களினுடைய நிலப்புலன்களை விற்றோ இந்த கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணலாம். நீண்ட நாளாக விற்று போகாமல் இருந்த நிலங்கள் மற்றும் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு இன்று உங்களுக்கு நல்லபடியாக முடிவடையும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட பிறந்தவர்களிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்களும் தீரும்.